சாபம் பித்ரு தோஷம் அப்படின்லாம் சொல்றாங்க அப்படின்னா என்ன ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்துல லக்கணத்துல வலதுபுறமாக எண்ணி வரும் பொழுது ஐந்தாம் இடம் அப்படிங்கறது பஞ்சமஸ்தானமாக பூர்வ புண்ணிய ஸ்தானமாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்குது அந்த பூர்வ புண்ணிய புத்தரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்துல வந்து பாபகிரகம் வந்தது அப்படின்னா வணக்கம் நேர்கிலே இது உங்கள் ராஜயோகம் ஆன்மீக தகவல் நிகழ்ச்சி நம்ம நிகழ்ச்சியில் தினம்தோறும் பார்த்தீங்கன்னா சார்ந்த நிறைய விஷயங்கள் பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோங்க நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஆன்மீகம் சார்ந்த எக்கச்சக்க கேள்விகள் இருக்கும் சந்தேகம் இருக்கும் ஆனா இதை பற்றிலாம் வந்து யார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறது யார்கிட்ட விளக்கமான பதில் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் மனசுக்குள்ள நிறைய விஷயங்கள் இருக்கும் ஆனா நம்ம நிகழ்ச்சியில் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாளுமே ஆன்மீகம் சார்ந்த ஏராளமான விஷயங்களை பத்தி ரொம்ப ரொம்ப தெளிவான விளக்கத்தை நமக்காக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அந்த வகையில் இன்றைக்கும் நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம் இதை பத்தி சொல்றதுக்காக நம்ம நிகழ்ச்சியில ராஜயோகம் டாக்டர் கே ராம் சார் இருக்காங்க சார் நம்ம நிகழ்ச்சிக்கு வரவேற்கிடலாம் வணக்கம் சார் சார் டெய்லி நம்ம நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் நீங்கள் சொல்லிகிட்டு இருக்கீங்க ஒவ்வொரு நாளும் வந்து இன்னைக்கு என்ன சொல்ல போறார் சார் இன்னைக்கு என்ன சொல்ல போறார் சார் அப்படிங்கிறத வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு எங்களுடைய வாழ்க்கையிலும் யோகத்தை நாங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு தான் சொல்லணும் அந்த வகையில் இன்றைக்கான சந்தேகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார் பித்ரு சாபம் தோஷம் அப்படின்லாம் சொல்கிறாங்க அப்படின்னா என்ன அதை எப்படி கண்டுபிடிக்கிறதுங்க சார் பொதுவாகவே எங்கள்கிட்ட ஜாதகம் பார்க்க வர்றதில் நிறைய பேர் கேட்குறது என்னுடைய ஜாதகத்தில் வந்து பித்திருதோஷம் இருக்கிறதா சொன்னாங்க பித்திருதோஷம் இருக்குதா சார் அதை பார்த்து சொல்லுங்கன்னு அவங்களே சொல்லுவாங்க ஜாதகம் பார்த்து கணிச்சு சொல்லக்கூடிய நம்மளை விட ஜாதகம் பார்க்க ஆரம்பிக்கும் பொழுதே சாதாரணமாக அந்த ஜாதகம் கேட்கும் பொழுதே அவங்க வயலில் முத முதன்னு கேட்குறது பித்திருதோஷம் இருக்குதா அப்படின்னு கேள்வியை வந்து நிறைய பேர் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறது உண்மை பித்திரு தோஷம் அப்படிங்குற வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது ஜாதக ரீதியாக உங்களுடைய ஜாதகத்தில் பித்திரு தோஷம் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் எளிமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் வந்து நூற்றுக்கணக்கான வழி இருந்துகிட்டு இருக்குது அந்த நூற்று கணக்கான வழிகளை நீங்கள் கடைப்பிடிக்கணும் அப்படின்னா நீங்கள் ஜாதக சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து நீங்கள் கற்றுக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும் எல்லோருமே ஜாதகம் கற்றுக்க முடியாது அப்படிங்கிற யதார்த்தம் இருக்கிறதுனால உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுக்கு பித்திரு தோஷம் இருக்குதா அப்படிங்கிற விஷயத்தை வந்து எப்படி பார்த்துக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா யாராக இருந்தாலும் அதாவது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்களுடைய ஜாத ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து புறமாக எண்ணி வரும் பொழுது ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது தான் பஞ்சமஸ்தானமாக பூர்வ புண்ணிய ஸ்தானமாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்குது அந்த பூர்வ புண்ணிய புத்தரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்துல வந்து பாப கிரகம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு அதாவது பூர்வ புண்ணிய தோஷம் இருக்கிறதாக அதாவது கர்மா சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து பாதிப்பு இருக்கிறதாக நமக்கு சாஸ்திரத்தில் வந்து தெரிஞ்சுக்க முடியுது ஒன்று அந்த மாதிரி ஐந்தாம் இடத்துல அல்லது ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல பிதாஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல பாவக்கிரகம் இருந்ததுனாலும் அந்த ஜாதகருக்கு வந்து பித்திருதோஷம் இருக்கிறதாக சாஸ்திரத்தில் கொடுக்கப்பட்டிருக்குது இன்னொன்று பொதுவாகவே இந்த ஐந்தாம் இடத்துலையும் ஒன்பதாம் இடத்துலையும் பாபகரகம் இருந்தால் பித்திருதோஷம் அப்படிங்கிறத விட பாவக்கிரகங்கள் இந்த ஐந்து ஒன்பது இரண்டு ஸ்தானங்களை வந்து பாவ கிரகம் பார்த்ததுனாலே அந்த ஜாதகருக்கு பித்திருதோஷம் இருக்கிறதாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது இதில் நல்லா கவனிச்சு பாருங்கள் இந்த ஐந்தாம் இடத்துல ஒன்று பாவக்கரகம் இருக்கும் அப்படி அஞ்சாம் இடத்துல பாவ கிரகம் இல்லைன்னா ஒன்பதாம் இடத்துல பாவக்கிரகம் இருக்கும் சரி ரெண்டுலேயுமே வந்து பாவகிரகம் இல்லை அப்படின்னு சந்தோஷப்பட்டோம் ஏதாவது பாபக்காரங்க அஞ்சாம் இடத்தை பார்க்கும் அல்லது ஒன்பதாம் இடத்தை பார்க்கும் ஆக என்னாகுது யாராக இருந்தாலும் புத்திர தோஷம் இருக்குது அப்படிங்கிறது அதாவது பூர்வ உண்மை அந்த பித்ர தோஷம் இருக்குதுங்கிறது உண்மையாகிறது நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா இந்த பித்திருதோஷம் அப்படிங்கிறது எதனால் வருதுன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய வம்சாவழியில் உங்களுடைய பரம்பரையில் எந்த ஜாதகத்தில் பித்திருதோஷம் இருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்குதோ அந்த ஜாதகருடைய வம்சாவழியில் பரம்பரையில் வந்து தாத்தா கொள்ளுத்தாத்தா கொள்ளுப்பாட்டி இந்த மாதிரி இருப்பாங்க இல்லையா அவங்க செய்த தவறு சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து உங்களுக்கு வந்து தோஷமாக போயிடிக்குது அப்படிங்கிற நம்ம அஞ்சாம் இடத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிறோம் நான் சொல்லக்கூடியது தாத்தா அல்லது கொள்ளுத்தாத்தா கொள்ளுத்தாத்தாவுக்கு ஒரு தாத்தா இருப்பார் இல்லையா நமக்கு அதிகபட்சம் தாத்தாவுக்கு தெரியும் அல்லது தாத்தாவுக்கு தெரியும் இன்னும் கொஞ்சம் காலம் போச்சு அப்படின்னு வைங்களே தாத்தா யாருன்னு கேட்கக்கூடிய சூழல் இருக்கும் தாத்தா பாட்டிக்கலாம் டாட்டா சொல்லக்கூடிய சூழல் இப்போ வந்துட்டு இருக்குது உண்மை இப்படி இருக்கும் இருக்கும்பொழுது கொள்ளுத்தாத்தாவுக்கு தாத்தா நமக்கு பேரே தெரியாத அந்த தாத்தா செய்யக்கூடிய தப்புக்கு உங்களுக்கு தோஷம் வருது அப்படிங்கிற விஷயத்தை சாமி வைக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வைக்காது அப்படிங்கிறது உண்மையான விஷயம் இந்த பூர்வ புத்திர தோஷம் அப்படிங்கிறது பூர்வ உண்மைய பித்திரு தோஷம் அப்படிங்கிறது உண்மையாக இருந்தது அப்படின்னா அவங்க செய்யக்கூடிய தப்புக்கு அதாவது தாத்தா செய்யக்கூடிய தப்புக்கு பேரன் எதுக்கு வந்து தண்டனை அனுவிக்கணும் அப்படி தாத்தா செய்யக்கூடிய தப்புக்கு பேரன் தான் தண்டனை அனுப்பணுற உண்மையாக இருந்ததுன்னா இன்றைக்கி எல்லா தாத்தாக்களும் தப்பு செஞ்சுட்டு போயிடுவாங்க ஏன்னா தண்டனை நம்ம கிடையாது இல்லையா பின்னாடி வேறு பேரன் தானே பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்துகிட்டு இருக்கோம் ஒரு சில குடும்பங்களில் வந்து பிள்ளைகள் போச்சுன்னு வைங்களே அந்த பிள்ளைங்க இருக்கக்கூடிய கோபத்தில் வந்து அப்பா வந்து தாராளமாக தப்பு செய்ய ஆரம்பிச்சிருவார் அதாவது நம்ம தப்பெல்லாம் வந்து தண்டனை பையனுக்கு தானே போகுது அப்போ அந்த பையன் அனுப்பிச்சுட்டு சொல்லி போட்டு வேம்னே செய்வாங்க இது வந்து ஒரு சமூக அவலத்துக்கான விதியை வகுத்துருங்கிறத உண்மை ஜாதகம் தெரியாதவங்க அறகுறையாக உள்ளவங்க வந்து பரிகாரங்கிற பேரில் ஏதோன்னு சொல்கிறதுக்காக இந்த அஞ்சாம் இடத்துல வந்து பாப கிரகம் இருக்கும்பொழுது பித்திருதோஷம்னு ஏன்னா பித்திருதோஷம்னா என்ன அப்படின்னு நிறைய பேர் உங்களை மாதிரி கேள்வி கேட்கறது இல்லை அப்படி கேட்டாலும் பித்திருதோஷம் தான் சொல்லி இவங்க தப்பிச்சிக்கலாம் இல்லையா இந்த மாதிரி தான் போயிட்டு இருக்குது கண்டிப்பாக பித்திருதோஷம் அப்படிங்கிறது உங்களை பாதிக்கிறது இல்லை அப்படிங்கிற உண்மை இந்த இந்த நிகழ்ச்சியில் வந்து நன்மையோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் அதையும் மீறி ஒரு சில பேர் வரிஞ்சு கட்டிக்கிட்டு புத்திரதோஷம் இருக்குது பூர்வ சம்மசப்பட்ட விஷயம் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி வாக்குவாதம் பண்ணால் நான் அதற்கு நான்

புண்ணிய சம்மந்தப்பட்ட அல்லது பித்திரு தோசை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருந்து விலக்கு கிடைக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது அதனால தான் உலகத்தில் மற்ற எந்த தெய்வங்களும் கொடுக்க முடியாத மிகப்பெரிய வல்லமையை குலதெய்வம் கொடுங்கிற விஷயத்தை சாத்திரம் சொல்லி வச்சிருக்குது அது கூட ஏன் குலதெய்வ வழிபாடு வச்சுக்கிட்டா பித்திரு தோஷம் நீங்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த பித்தருக்கள் எந்த தாத்தாக்கள் எந்த கொள்ளு தாத்தாக்கள் தப்பு செஞ்சாங்களோ அந்த கொள்ளு தாத்தா கும்பிட்ட இடம் வந்து வழிபட்ட இடம் உங்களுடைய தெய்வம் அந்த அவங்களுடைய கொள்ளு தாத்தா கால் அடிபட்ட அந்த குலதெய்வத்தை கோயிலை நீங்கள் கால் வச்சு வழிபாடு பண்ணும் பொழுது அவங்க செஞ்ச தவறு உங்களை பாதிக்காது தண்டனையாக மாறாது அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த நிகழ்ச்சியில் மகிழ்ச்சியோடு சொல்ல கடமைப்பட்டுருக்கிறேன் இன்னும் நிறைய பேசலாம் நிகழ்ச்சியில் நேரம் இல்லாதனால உங்களுக்கு சுருக்கமாக சொல்லியிருக்கிறேன் அதனால் ஜாதகம் பார்க்கும் பொழுது என்றைக்கோ இருக்கக்கூடிய தோஷம் அதாவது என்றைக்கோ இருக்கக்கூடிய பித்திரு தோஷம் அப்படிங்கிறத விட உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுடைய வாழ்நாளில் பாதிக்கக்கூடிய தோஷம் எதுவோ அந்த தோஷத்தை வந்து சரியாக கணிச்சிக்கிட்டு அந்த தோஷத்துக்கு ஏதாவது பரிகாரம் அல்லது ஏதாவது வழிபாடு அல்லது ஏதாவது தான தர்மம் அல்லது ஏதாவது நடைமுறைகளை கையாளணுமாங்கிற விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கிட்டிங்க அப்படின்னா இந்த உலகத்தில் வந்து கண்டிப்பாக அதாவது பித்திரு தோஷமே இருந்தால் கூட பத்தரை மாத்து தங்கம் போல பகட்டான வாழ்க்கை வாழ முடியுங்கிறது உண்மை சார் நிறைய பேருக்கு ரொம்ப ஆறுதல் கொடுக்குற ஒரு நிகழ்ச்சியாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் சார் ஏன்னா நிறைய பேர் சொல்ல கேள்வி முன்னோர்கள் செஞ்சது எங்களுக்கு தான் வரப்போகுது பாவத்தை நாங்கள் அனு ஒன்றுமே செய்யாமல் நாங்கள் அனுபவிக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஃபீல் பண்ணுவாங்க இப்போ அவங்களுக்குலாம் அதெல்லாம் இல்ல அப்படிங்கிற மாதிரியான ஒரு நல்ல செய்தியை சொல்லியிருக்கீங்க அதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார் நன்றி நம்ம நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க நிறைய பேருக்கு உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே ஆசை இருக்குங்க அந்த மாதிரி விருப்பம் இருக்கிறவங்க நம்ம ஸ்க்ரீனில் ஸ்க்ராலிங் ஆகிட்டு இருக்க இரண்டு நம்பருக்கும் நீங்க கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம் சார் கிட்ட பேசணும்னாலும் இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்க அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம் மற்றபடி ஆன்மீகம் சார்ந்த பொதுவான கேள்விகள் ஏதாவது உங்களுக்கு இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ராஜயோகம் யூடியூப் சேனலில் உங்களுடைய எல்லா விதமான சந்தேகங்களுக்கும் பதில் இருக்குங்க ஸோ நீங்க நம்ம ராஜயோகம் யூடியூப் சேனல்ல போய் எந்த விதமான டவுட் இருந்தாலும் நீங்க போய் அதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் நம்ம ராஜயோகம் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம் அதுவரை நன்றி வணக்கம்